அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற காணொலி ஒரு வரலாற்று சம்பந்தமான காணொலி. முத்தரையர். இந்த முத்தரையர்ன்ற பேரை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரலாற்று தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கிடைக்க பெறும். நீங்க சங்க காலத்துல இருந்தே வந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த முத்திரை மன்னர்களுடைய காலகட்டங்கள் வந்து கல்வெட்டுகள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளாக்ல நிறைய வரலாற்று ஆய்வாளர்கள், மயிலை சீனிவாசன் ஐயா அவர்கள் நிறைய பேர் அந்த மாதிரி வந்து எழுதியிருக்காங்க. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேரரசர்களா அப்படின்னு பார்த்தா பேரரசர் கிடையாது. இவங்க வந்து பல்லவ மன்னர்களுக்கு கீழே இருந்த சிற்றரசர்கள். இவங்க ஒரு சிற்றரசராக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. இவங்களை பத்தின கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நூற்றாண்டுல இருந்தே அந்த கல்வெட்டுகள்லாம் கிடைக்கப்பெறுது. நிறைய பேர் சொல்லுவாங்க இவங்க பேரரசர் அப்படின்னு சொல்லி. முத்திரை மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் கீழே இருந்த ஒரு சிற்றரசர்கள். பல்லவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ப மிகப்பெரிய பேரரசா இருந்தாங்க. பாண்டி நாட்டையும் சோழ நாட்டையும் ஒட்டுமொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னகத்தே வச்சிருந்தாங்க. ஒரு 8ஆம் நூற்றாண்டு அந்த ஆரம்பத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்து அவங்க கட்டுப்பாட்டு தான் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு கீழே இருந்த மன்னர்கள் தான் முத்திரை மன்னர்கள். ஆனா முத்திரை மன்னர்களை பத்தி நாலடியாரோட அந்த நாலடியார்ன்ற அந்த இலக்கியத்திலிருந்தே அது கிடைக்கப்பெறுது. நாலடியார்ன்றது வந்து பார்த்தா நீதி நூல், நீதி நூல் சம்பந்தப்பட்டது. அது முத்திரை காலத்துல வந்து எழுதப்பட்டதுதான். முத்திரை மன்னர்களுடைய பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுல வரும். ஓகே, இந்த முத்தரையர் மன்னர்கள், முத்தரையர் என்பது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதியை குறிக்குமா அப்படின்னா முத்திரை என்பது சாதியை குறிக்காது. இப்போ வரைக்கும் கெஜெட்ல பார்த்தீங்கன்னா வந்து முத்திரை என்பது சாதியை குறிக்காது. ஏற்கனவே வந்து ஒரு வரலாற்று குளறுபடியா 1995 அந்த 6 டயத்துல வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு செயற்கையாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதை வந்து அறிவிச்சாங்க. ஆனா அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிருச்சு. ரிஜெக்ட் பண்ணிட்டு இவங்க எல்லாம் வந்து ஒண்ணு கிடையாது, ரெண்டாவது அந்த சாதியை வந்து நம்ம குறிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கமிட்டி உத்தரவு கொடுத்துச்சு. அதை நம்ம RTI தகவல் போட்டு வாங்கி வச்சிருக்கோம். இது தனி டாபிக். நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய காணொலி என்னன்னா வந்து இந்த முத்தரையர் மன்னர்களை வந்து யாருன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முத்திரை வந்து தங்களை வந்து யாரும் எப்படி வந்து பார்த்தா ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒன்றும் கிடையாது. சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்களை வந்து செம்பியன்ற அப்படின்ற வந்து வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதே மாதிரி பாண்டியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழுதின்ற வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனக்குழுவும் ஒவ்வொரு அரசர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களை வந்து சந்திரகுலம், சூரியகுலம் அப்படின்னு சொல்லி நிறைய குலங்கள் பிற்காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறிச்சுக்கிட்டாங்க. ஆனா சோழ மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக தங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொகுப்போர் சோழன் அப்படின்ற வார்த்தையிலையும் ஸ்ரீ கள்ளச்சோழன்ற வார்த்தையிலும் வந்து கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி பாண்டிய மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களை வந்து திருவின்பால் தென்னவன் மறவன் அப்படின்னு சொல்லி வந்து அவன் வந்து மறவர் குலத்தை சேர்ந்தவங்க மாதிரி வந்து குறிச்சிருப்பாங்க. கல்வெட்டுகள் வந்து கிடைச்சிருக்கும். அதே மாதிரி முத்தரைய மன்னர்கள் வந்து தங்களை எப்படி குறிச்சிருக்காங்கன்னா ஸ்ரீ கள்வர் கல்வன் அப்படின்ற ஒரு வார்த்தையில தான் வந்து குறிக்கப்பட்டிருக்காப்புல.
ஸ்ரீ கள்வர் கல்வன்றதுக்கு என்ன அர்த்தம்னா, அதுக்கு நிறைய அர்த்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. பட் ஆனா வந்து 1920லயே எபிகிராபிகா இண்டிகாலே வந்து பார்த்தீங்கன்னா கள்வர் கல்வன்றது வந்து இந்த கல்வரில் கல்வன், அதாவது கள்ளர்களின் தலைவன் அப்படின்னு சொல்லி வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க இந்திய தொல்லியல் துறையே. அது மட்டும் இல்லாம கல்வர் கல்வனுக்கு வந்து நம்ம எளிமையா நம்ம வந்து எப்படி அதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, மன்னர் மன்னன், மன்னருக்கெல்லாம் மன்னன், ராஜராஜன், ராஜாவுக்கெல்லாம் ராஜா. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சிம்பிள் லாஜிக், எளிமையா புரிஞ்சு கொள்ளக்கூடிய முறை. அந்த முறை தான் வந்து கள்வர் கல்வன் என்பது வந்து செந்தலை கல்வெட்டுலயும் வந்து ஸ்ரீ கள்வர் கல்வன் இருக்கு. அதே மாதிரி வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிடைக்கப்பட்ட ஒரு கல்வெட்டுலையும் ஸ்ரீ கள்வர் கல்வன் வாழ்வாதி குத்திப்பட்டான் அப்படின்னு சொல்லி அந்த முத்திரை மன்னர்ல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இறந்த நடுகல்ல வந்து பாத்தீங்கன்னா நடுகல்லையும் ஸ்ரீ கள்வர் கல்வன் தான் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து தஞ்சாவூர்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்வெட்டுல வந்து மார்பிடுகு கல்வன் அமரக்காலான் அப்படின்னு இருக்கு. அமரக்காலான்னா வந்து சாகா வரம் பெற்றவன் அப்படின்ற ஒரு அர்த்தத்தை குறிக்கும். அது மட்டும் இல்லாம அமர கல்வன் கல்வன் சொல்லி வந்து குறிக்கப்பட்டிருக்கு அதுலயும் நேரடியா. ஸோ நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து முத்திரைகள் நேரடியாவே தங்களை வந்து கள்ளர்னே குறிச்சிருக்காங்க. அந்த முத்திரை மன்னர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அதனோட தொடர்ச்சியாக பிற்காலத்துல வந்து இந்த சோழருடைய காலகட்டத்துல வந்து ரொம்ப வலிமை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டிருவாங்க. அதாவது பல்லவர்கள் கட்டுப்பட்ட ஒரு குறுநில மன்னரா வந்து இவங்க இருந்தப்ப சோழர்களும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சோழர்களையும் சரி பாண்டியர்களும் சரி தங்களுடைய மேனேஜ்மெண்ட் தான் வச்சிருந்தாங்க. ஆனா பிற்காலத்து என்ன ஆச்சுன்னா சோழர்களுடைய விஜயாலய சோழனுடைய எழுச்சியானது ஒட்டுமொத்த பாண்டிய நாட்டையும் சரி ஒட்டுமொத்த பல்லவ நாட்டையும் வந்து பாத்தீங்கன்னா தன்னகத்தை வச்சு மிகப்பெரிய ஒரு பேரரசை உருவாக்கி ராஜராஜ சோழ காலத்துல வந்து தெற்காசியா முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பரவ ஆரம்பிக்குது. அந்த டயத்துல வந்து என்ன ஆகுதுன்னா இந்த முத்திரை மன்னர்கள் வந்து சோழர்களுக்கு அடங்கிய ஒரு சின்ன ரொம்ப ரொம்ப ஒரு வலிமை குன்றி ஒரு புதுக்கோட்டை பகுதி மட்டுமே ஒரு ஒரு சின்ன சின்ன டெரிட்டரியை வந்து பாத்தீங்கன்னா வந்து மேனேஜ்மெண்ட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த டயத்துல வந்து என்ன ஆகுதுன்னா அங்க இருக்கிற வந்து இருக்குவேலின்ற வந்து ஒரு கல்லறின சிற்றரசர் இருக்காங்க. அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணவூர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த முத்திரை மன்னர்கள் இருந்திருக்காங்க. அதுக்குண்டான கல்வெட்டு சான்றுகள் புதுக்கோட்டை மாவட்ட கல்வெட்டுல கிடைக்கப்பெறுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடாழ்வார், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நான் நாட்டை ஆழ்வார்கள் நாடாழ்வார் என்று அந்த பேரில் அழைக்கப்பட்டார்கள். இது நாடாழ்வார்ன்றது இன்னைக்கு வரைக்கும் கள்ளர்களுடைய பட்டப்பேராக தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாடாழ்வார்ல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாருன்னா தன்னை நேரடியாகவே அந்த கல்வெட்டுல வந்து நேரடியாகவே வந்து பாத்தீங்கன்னா வந்து கள்ளர்னு சொல்லி வந்து குறிக்கப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டானது வந்து பாத்தீங்கன்னா திருவெரும்பியூர் அந்த ஊர்ல வந்து கிடைக்கப்பெறுது. இந்த கல்வெட்டு சொல்லும் செய்தி நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா, அரசு வந்து பாத்தீங்கன்னா சோழ பேரரசு. இது எந்த மன்னருடைய ஆட்சி காலம்னா சோழ மன்னருடைய எந்த மன்னருடைய ஆட்சி காலம்னா ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவருடைய ஆட்சி காலமாக இருக்கிறது. கிபி 1097ஆம் வருடம். இந்த கல்வெட்டு செய்தி என்ன சொல்லுதுன்னா, எறும்பீஸ்வரர் கோயில் வந்து ஒண்ணு இருக்கு. அந்த எறும்பீஸ்வரர் கோயிலோட முகமண்டப வடக்கு உபானத்தில் இந்த கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்க போயிருது. அதுல எடுத்தோன்னே வந்து பாத்தீங்கன்னா சொத்து ஸ்ரீ கோவி ராஜகேசரி பண்பரான சக்கரவர்த்திகள் ஸ்ரீ குலோத்துங்க சோழத்தேவர் ஆண்டு கணக்கிட்டு வேணும். அவருடைய ஆட்சி ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 37 வருது. ஸ்ரீ கண்ட சதுர்வேதி மங்களத்து திருவெரும்பியூர் மலைமேல் தேவருக்கு, அதாவது ஸ்ரீ கண்ட சதுர்வேதின்ற மங்கலத்தில் உள்ள திருவெரும்பியூர் மலைமேல் தேவருக்கு அங்க வந்து பாத்தீங்கன்னா நந்தா விளக்கு எரிப்பதற்காக அவ்வூர் காவலுடைய, அதாவது அந்த திருவெரும்பியூருடைய காவலுக்கு பாத்தியப்பட்டவரான காவலுடைய கல்லன் திருமலகம் நாடாழ்வான் ராஜேந்திர முத்தரையன் அப்படின்ற ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அணையா விளக்கு எரிப்பதற்காக அந்த கோவிலுக்கு, அதாவது திருவெரும்பியூர் மலைமேல் தேவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடையா வந்து அளிக்கிறாப்ல. இதுல வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் ஏற்கனவே வந்து இந்த கள்ளர் மகன் ஆதித்யன் நாடாழ்வான்னு சொல்லி வந்து ஒரு கல்வெட்டு நம்ம பார்த்திருப்போம். அது வந்து டைரக்டாவே வந்து சோழனுடைய நாடாழ்வாராக திகழ்ந்தவர். இவரும் வந்து பாத்தீங்கன்னா குலோத்துங்க சோழ காலத்திலயும் வந்து இவர் நாடாழ்வார் இருக்காப்புல. எந்த ஊருக்கு நாடாழ்வாரா இருக்காருன்னா திருமலகம் எனப்படுகின்ற அந்த ஊருக்கு நாடாழ்வாராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாம நாடாழ்வாராக மட்டும் இல்லாம திருவெரும்பியூர் மலைமேல் தேவருக்கு வந்து பாத்தீங்கன்னா காவலுடைய அந்த கோவிலுடைய காவலுடையவராக வந்து இருக்காப்புல. அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கோவில், அந்த காவலுடைய கல்லன். இதுதான் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இவ்வூர் காவலுடைய கல்லன். இதுல வந்து கல்லன்றது வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து இது திருடுன்ற பதத்துல வந்து அது நிக்கும், யோசித்து பாருங்க. அரசுன்ற பதம் கூட வராது. ஏன்னா வந்து நாடாழ்வார்னு பின்னாடி வந்துருச்சு. ஆக அந்த கல்லன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல முழுக்க முழுக்க இனத்தை குறிப்பிடக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் வந்து இது கரைக்கப்படுது. தன்னுடைய பேரை வந்து என்ன சொல்றா, ராஜேந்திர முத்தரையன், தான் வந்து ஒரு கள்ளர் இனத்தை சேர்ந்தவர் என்பதும், தன்னுடைய மரபானது முத்தரையர் மரபு, அதாவது அரச மரபு. எந்த மரபு சொல்றாருன்னா முத்தரையர் மரபு வந்து குறிக்கிறாப்புல. ராஜேந்திர முத்தரையன் சொல்றதுனால இவருடைய முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா ராஜேந்திர சோழத்தேவர், அதாவது ராஜராஜ சோழருடைய பையன் இருக்கார் பாத்தீங்கன்னா, அவர் காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமலகம் பகுதிக்கு வந்து நாடாழ்வராக நியமிக்கப்பட்டிருப்பார். அதனாலதான் அந்த ராஜேந்திரன்ற பேரையும் அவர் தாங்கியிருக்காப்புல. கள்ளர் இனத்தை சேர்ந்தவர், திருமலகத்தினுடைய நாடாழ்வார், தன்னுடைய மரபு முத்தரைய மரபு, தன்னுடைய பேர் ராஜேந்திரன் என்பதை தெல்ல தெளிவாக இந்த கல்வெட்டிலிருந்து குறிக்கப்பட்டிருக்கார். ஆனா இந்த கல்வெட்டு செய்தியை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமானது வரலாற்றை புரிந்து கொள்வதற்கும் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு வரலாற்றை பார்ப்பவர்கள் மட்டும்தான் இது புரிய வரும். சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டுன்னு சொல்றீங்க, ஆனா வந்து இதுல சாதியை பத்தி தான் சார் பேசுறீங்கன்னு சொல்றீங்க. ஆனா குறவர் இன்றைக்கு குறவரா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இடையர் இன்றைக்கு இடையராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பரதவர் இன்றைக்கு பரதவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், கள்ளர் மறவர் உள்ளிட்ட தேவரத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கும் கள்ளர் மறவராகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறவரை என்றுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க தமிழ் குடி இல்லைன்னு சொல்ல போறது கிடையாது. அவங்களே வந்து பாத்தீங்கன்னா சுத்த தமிழ் குடி. அதே போலதான் இந்த மக்கள், ஒரு அரசன் தன்னுடைய ஒரு சமூகத்தின் தலைவனாகவும் பிற்காலத்து குறுநில மன்னவனாகவும், நான் ஏற்கனவே சொன்ன காணொலி தான், மொதல் ஒரு சின்ன இனக்குழு, இனக்குழு தலைவன், அதுக்கப்புறம் தான் வந்து அரசன் பேரரசன் ஆக முடியும். அந்த மாதிரி இந்த தமிழ் சமுதாயத்தில் உள்ள ஒரு போர்க்குடியான இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் உள்ள இந்த கள்ளர் மரபுகள் வந்து ஆதி காலத்திலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா அரச மரபாக இருந்தனாலதான் பிற்காலத்துல வந்து அதாவது இனம் அது வந்து பாத்தீங்கன்னா போர்க்குடி இனமாகவும் அதுக்குள்ள பிரிவாக வந்து கள்ளர் மரபாகவும் அதுல தன்னுடைய அரச மரபுகளாக சோழ மரபு, முத்தரையர் மரபு, இருக்கு வேளிர் மரபு, வேளிர் மரபு, மலையமான் மரபு, பல்லவர் மரபு, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா தொண்டைமான் மரபு, பாண்டிய மரபு, வானாதிராயர் மரபு அப்படின்ற நிறைய மரபுகள் இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா பல மரபுகளின் ஒரு ஒருங்கிணைப்பு தான் வந்து இந்த கள்ளராக வந்து குறிக்கப்படுறாங்க. அதனாலதான் அவங்களுடைய பட்டங்கள் வந்து 2000 பட்டங்களா இருக்கிறது. தொடர்ச்சியாக நம் இந்த வரலாறு சார்ந்த விஷயங்களை நாம் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.